Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது? இப்ப அன்பு வேணும்னே வந்து விஜய வந்து மாட்டி விட்டாப்ல போலீஸ் ஸ்டேஷன்ல பொய்யான ஒரு தகவலை சொல்லி, vijay சொல்லி தான் வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ண வச்சேன் நானு அப்படின்னு சொன்னதுனால, இப்ப விஜயையும் அன்பையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு போயிடுறாங்க. விஜய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நியூஸை கேள்விப்பட்டு அது வரைக்கும் அமைதியா இருந்த காவேரி விஜயை பார்க்கறதுக்காகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்துடுறாங்க. நம்ம காவேரி விஜயை பார்க்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த நேரத்துல வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் அங்க வராங்க. இப்ப வெண்ணிலா காவேரி அங்க பார்த்த உடனே நீ இங்க எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் தானே அவரோட மனைவி, அதனால நான் தானே வரணும், என் புருஷனை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி பேச அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம காவேரி அமைதியா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.